ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பழைய தடைகளை தாண்டி நம்ம ஹீரோ வந்து கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் கழுத்தில் தாலி கட்டிடணும். நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்டது கட்டாயம் இந்த கடவுள் நடத்தி வைப்பாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கல்யாணம்னு ஆரம்பித்ததுலேருந்து ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணாலும் ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினுக்கு விஜய் கழு விஜய் கையால் கழுத்தில் தாலி கட்டிக்கணும்னு ஒரு ஆசை வந்தது. அது வந்தது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கொடுக்குற பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. ரஞ்சிதாவுக்கும் சரி, நிஷாவாலையும் சரி, திருவாலையும்னு ஆளுக்கு ஒவ்வொரு பக்கத்துலேயும் பிரச்சனைகள் தாண்டி இந்த கல்யாணம் நடக்குமான்ற ஒரு கேள்வி இருந்தது. ஒவ்வொரு தடைகளை தாண்டி வந்தாலும் இப்போ திரு கையால் வசமாக நம்ம ஹீரோயின் சிக்கியிருக்காங்க. ஸோ எப்படியாவது நம்ம விஜய் போராடி திருகிட்ட இருந்து ஹீரோயினை காப்பாற்றலைன்னா அநியாயமாக ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஒரு கேவலமானவன்ட்ட மாட்டிக்குன்ற பதட்டத்தோடையே தன் பொண்ணை பற்றி எதையுமே யோசிக்காமல் நம்ம ஹீரோயினை காப்பாற்றுற பெரிய பொறுப்பை வந்து விஜய் வந்து பண்ணுறாரு. ஸோ எப்படியாவது அடித்து அவனை தும்சம் பண்ணி அவனை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பாமல் விட மாட்டார். ஸோ அந்த பயத்தை திருக்கு கண்டிப்பாக நம்ம விஜய் கொடுப்பாரு. ஸோ ஒரு வழியாக நம்ம ஹீரோயின் பிரச்சனையை முடித்து இனி கல்யாணத்தை நல்லபடியாக பண்ண எந்த தடையும் கிடையாது. ஏன்னா நாகு பேசுனது எல்லாம் பொய் அப்படின்றது கடவுள் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதனால இனி நாகுவாலையும் வாய் எதுவும் பேச முடியாது. பல்ல பிடுங்கின பாம்பாட்டம் தான் நாகு நிற்பாங்க. ஸோ மொத்த குடும்பமும் எதுவுமே பேச முடியாமல், ஏன்னா விஜய்க்கு தான் எல்லாமே தெரியலை. ஸோ அந்த வகையில் மனப்பூர்வமாக கல்யாண மண்டபத்தில், அதாவது களம் கல்யாணம் பண்ணுற மேடையில் ரெண்டு பேருமே உக்காடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கழுத்தில் மாலையை மாற்றிக்கிறாங்க. ஹீரோ மனசில் நீ கவலைப்படாத, இந்த கல்யாணம் எப்படி நின்றோம் அப்படின்றா. ஆனால் ஹீரோயின் மனசில் எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்துடக்கூடாதா, நான் உங்களுக்கு பொண்டாட்டி ஆயிடக்கூடாதா அப்படின்ற நிலையில தான் வந்து நம்ம ஹீரோயின் ஆசைப்படுறாங்க. ஸோ ஹீரோயின் ஆசையை கடவுள் நிறைவேற்றாமல் விட்டுருவாரா? கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு கஷ்டத்தை நம்ம படுறப்ப கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து இவங்க ரெண்டு பேருமே அனுபவிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.